அனைத்து உரிமைக்குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஸ்டாலினையும் சீமானையும் ஒப்பிடுவது தவறு அப்படின்னு சாட்டை துரைமுருகன் தற்போது பேசியிருக்கிறது குறித்தா இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் என்னடா ஸ்டாலினுக்கு ஆதரவாகவும் சீமானை எதிர்க்கிற மாதிரியும் பேசிட்டாரு அப்படின்னு பார்த்தபோது தான் இந்த போஸ்ட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தமே புரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லணும். போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன், சீமான் மற்றும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் ஜிம்ல இருக்க மாதிரியான ஒரு புகைப்படம் வெளியாகி இருந்துச்சு. இதை சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் போட்டிருந்தாரு. இந்த ஒரு புகைப்படத்தை சாட்டை துரைமுருகன் இணையத்தில் போட்டு the boys அப்படின்னு போட்டிருந்தாரு. இதற்கு பின்னணியில என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் இந்த மாதிரியான ஒப்பிடுதலே தவறு அப்படின்னும், ஏன்னா எங்க அண்ணன் எவ்வளவு கட்டுக்கோப்பாக உடலை வச்சிருக்காரு, எவ்வளவு கட்டுக்கோப்பாக கட்சியை நடத்துறாரு, அது எதுக்குமே லாக்கி இல்லாத ஸ்டாலின் எதனால சீமானோட ஒப்பிடுறீங்க அப்படின்னும், ஒரு தலைவன் அப்படின்றவன் தன்னுடைய உடலையும் தன்னுடைய தொண்டர்களையும் எந்த அளவுக்கு பலமாக வச்சுக்கணும் அப்படின்றத எங்க அண்ணன் ஸ்டாலினை பார்த்து தான், எங்க அண்ணன் சீமானை பார்த்து தான் ஸ்டாலினே கத்துக்கணும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புகைப்படத்துக்கு கீழே நிறைய வரிகளாகவும் எழுதியிருந்தாரு நிறைய வரிகளாகவும் எழுதியிருந்தாரு. இதனை தொடர்ந்து ஒரு ஆட்சி எப்படி அமையணும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கும் போது நிச்சயமாக நீங்க பாப்பீங்க அப்படின்னு சாட்டை துரைமுருகன் எழுதிய வரிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தீவிரமாகவும் ரொம்ப ஆவேசமாகவும் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சீமானை விமர்சிக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீமான் போதையில பேசுறாரு அப்படின்னும், நிறைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு அவர் குடிச்சிட்டு தான் வராரு அப்படின்னும் சீமான் மேல நிறைய பொய்யான அவதூறுகளை பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஆட்களுக்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சார்பில் என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னா, சீமான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடலையும் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளையும் எந்த அளவுக்கு வலிமையாக வச்சிருக்காரு அப்படின்னா அந்த கட்சியில பயணிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம சீமான் கிடைக்கிற நேரங்கள்ல ஜிம்முல தான் செலவிடுறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. வயசு ஆக ஆக தன்னுடைய உடலை வலிமையாக வச்சுக்கணும் அப்படின்னு சீமான் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே ஈர்த்து தற்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சீமானோட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்றாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.